வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அதாவது இப்போ பயங்கர டிமாண்ட்ல இருக்கிற வாட்டர் ட்ரீட்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள எப்படி ஈஸியா நுழையலாம், அதுல எப்படி ஜெயிக்கலாம்னு ஒரு கிளியரான வழியை தான் நாம இப்ப அலச போறோம். இது வெறும் ஒரு வேலைய பத்தினது இல்ல, நீங்களே ஒரு தொழில் தொடங்குறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இப்ப எல்லாருமே கேக்குற கேள்வி இதுதான். நல்ல டிமாண்ட் இருக்கிற ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்து அதுல எப்படி ஒரு ஸ்டெடியான இடத்தை பிடிக்கிறது? இந்த கேள்விக்கான ஒரு பிராக்டிக்கலான பதில தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் இண்டஸ்ட்ரியில ஏன் இவ்ளோ வாய்ப்புகள் இருக்குன்னு பாத்திரலாம் வாங்க. புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கும் சரி, நல்ல வேலை தேடுறவங்களுக்கும் சரி, இது ஒரு சரியான களம். ஓகே, இந்த துறையில நீங்க ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் கத்துக்கிட்டீங்கன்னா என்னென்னலாம் பண்ணலாம்னு பாருங்க. உங்க எதிர்காலமே பல வழிகள்ல பிரகாசமா மாறும். நீங்களே சொந்தமா ஒரு பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம். இல்லனா ஒரு ஆர்ஓ ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டன்டா மத்த கம்பெனிகளுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, ஆர்ஓ ஸ்பேர் பார்ட்ஸ் சப்ளை பண்ற பிசினஸ் பண்ணலாம். ஒரு எக்ஸ்பர்ட் டெக்னீஷியனா பெரிய பெரிய பிளான்ட்ல வேலை பார்க்கலாம். ஏன், உங்க சொந்த பிராண்டையே கூட உருவாக்கலாம். பாருங்க எவ்வளவு வாய்ப்புகள் இருக்குன்னு. சோ இது வேலை தேடுறவங்களுக்கு மட்டும் இல்ல, பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி. சரி, இவ்ளோ வாய்ப்புகள் இருக்கு, ஆனா இதெல்லாம் யாருக்கு? இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் யாருக்கெல்லாம் கரெக்டா செட் ஆகும்னு இப்ப பாப்போம்.
இதுல யார் வேணும்னாலும் கலந்துக்கலாம். நீங்க ஒரு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறவரா இருக்கலாம், இல்ல இப்பதான் காலேஜ் முடிச்ச பட்டதாரியா இருக்கலாம், இல்ல ஏற்கனவே இந்த ஃபீல்ட்ல இருந்து உங்க ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ப்ரொஃபஷனலா கூட இருக்கலாம். பார்ட் டைம்ல ஏதாவது பிசினஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா இன்கம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான சான்ஸ்.
சரி, இந்த ட்ரைனிங்ல நீங்க அப்படி என்னதான் கத்துக்க போறீங்க? பாடத்திட்டத்துல என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். எதுவா இருந்தாலும் ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? இங்க முதல்ல வாட்டர் சயின்ஸ் பத்தின அடிப்படைகளை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. தண்ணியில என்ன மாதிரியான மாசுக்கள் இருக்கு, அதோட குவாலிட்டியை எப்படி செக் பண்றது, அப்புறம் அதை சரி பண்ண என்னென்ன ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குன்னு ஆழமா கத்துக்கலாம்.
அந்த சயின்ஸ் நாலேஜை வச்சு அடுத்து நாம பிராக்டிக்கல் ஸ்கில்ஸ்க்கு வரோம். அதாவது ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், அதாவது நம்ம ஆர்ஓ சிஸ்டம்ஸ், வாட்டர் சாஃப்ட்னர்ஸ் மாதிரி முக்கியமான டெக்னாலஜியை எப்படி டிசைன் பண்றது, எப்படி மெயின்டைன் பண்றது, ஏதாவது பிரச்சனை வந்தா எப்படி சரி பண்றதுன்னு நீங்க நேரடியாவே செஞ்சு கத்துக்குவீங்க. இது வெறும் தியோரி இல்ல, ஒரு பக்கா hands on experience.
Technical skills மட்டும் இருந்தா போதுமா? அதை எப்படி பிசினஸா மாத்துறதுன்னு தெரியணும்ல. சோ இதுல auto control systems, digital wiring மாதிரியான மாடர்ன் டெக்னாலஜியையும் நீங்க கத்துக்குவீங்க. இதனால உங்க ஸ்கில்ல கமர்ஷியலா ரொம்ப திறமையா யூஸ் பண்ண முடியும். ஒரு பேக்கேஜ்டு ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும்னா அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தெரியலாம். ஆனா பயப்பட தேவையில்ல. லைசென்ஸ் வாங்குறதுக்கு என்ன ரூல்ஸ், ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை, சட்டப்படி என்னெல்லாம் பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு தெளிவான கைடன்ஸ் கிடைக்கும்.
இப்போ இந்த ட்ரெய்னிங்கோட பிராக்டிக்கலான விஷயங்களை பத்தி பேசலாம். உங்களுக்கு யாரு கிளாஸ் எடுப்பாங்க, ட்ரெய்னிங் எங்க நடக்கும், எப்படி நடக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சப்போர்ட் கிடைக்கும்னு இந்த செக்ஷன்ல பார்க்கலாம். எந்த ஒரு பயிற்சியோட தரமும் அதை நடத்துற ட்ரெயினரை பொறுத்து தான் இருக்கு. திரு எம் சந்திரா இந்த ஃபீல்டுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷமா இருக்காரு. அவருடைய அனுபவமும் நாலேஜும் இந்த ட்ரெய்னிங்கை ரொம்பவே நம்பகத்தன்மையா மாத்துது.
ட்ரைனிங்கோட முக்கியமான டீடைல்ஸ் இதோ. தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல தான் இது நடக்குது. தேதிகள் நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. டைமிங் காலையில பத்து மணிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும். இந்த ட்ரைனிங்ல டீ மற்றும் லஞ்ச் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
இந்த ட்ரெய்னிங்கோட வேல்யூ அந்த மூணு நாள்ல முடியறதில்ல. அதுக்கப்புறமும் ஒரு வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். வேலை தேடுறதுக்கு உதவி, சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கைடன்ஸ்னு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணி தராங்க. சரி, எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் ஃபீஸ் டீடைல்ஸ். இத ஒரு செலவா மட்டும் பார்க்காதீங்க, உங்க ஃபியூச்சர்க்கான ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டா பாருங்க. ஃபீஸ் டீடைல்ஸ் பாருங்க. நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள புக் பண்ணா ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் இருக்கு. தங்குற வசதி இல்லாம வெறும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். இதே தங்குற வசதியோட வேணும்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அந்த தேதிக்கு அப்புறம் ஸ்டாண்டர்ட் ரேட் வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆரம்பிக்குது. சோ யோசிச்சு பாருங்க, முன்னாடியே முடிவு பண்றதுனால எவ்ளோ சேவ் பண்ண முடியுதுன்னு. நீங்க சீக்கிரமா புக் பண்றதுனால உங்களுக்கு கிடைக்கிற நேரடியான தள்ளுபடி மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு நல்ல சேவிங்ஸ் இல்லையா? இதுல சேர்றதும் ரொம்ப சிம்பிள். வெறும் ஐயாயிரம் ரூபாய் டோக்கன் அட்வான்ஸ் கட்டி உங்க சீட்டை கன்ஃபர்ம் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க ட்ரைனிங் நடக்கும்போது நேர்ல கட்டிக்கலாம். சோ முடிவு பண்றதுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த குறிப்பிட்ட ட்ரைனிங்கை தாண்டி யோசிச்சு பாருங்க. உங்க பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல் வளர்ச்சிக்கு எந்த புது ஸ்கில் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போற அந்த ஒரு ஸ்கில் எதுவா இருக்கும்?